பார்த்துருக்க பிக் பாஸ் சிரி சிரி சிரிச்சிருப்பாரு போல இருக்கு. லிவிங் ஏரியால கூப்பிட்டு மாடர்ன் சினிமா உங்களை வந்து யார் கேரக்டர்ல இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யார் வந்து சரியா பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு கேரக்டரை செலக்ட் பண்ணி அவங்கள இந்த கேம்ல இருந்து தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒரு கொஞ்சம் முக்காவாசி பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம எஃப்ஜே பேரை, முக்காவாசி பேர் எல்லாருமே எஃப்ஜே பேரை தான் சொன்னாங்க. நல்ல கேரக்டர் அவருக்கு ஒரு உள்ள இல்ல, அவர் வந்து இன்வால்வ் ஆகல அப்படின்ற மாதிரி. அவர் இன்வால்வ் ஆகல அக்செப்டட், பட் ஆனா கேரக்டர் இருந்தார். அவர் கேரக்டர் இல்லைன்னு சொல்லி நீங்க பயன் பண்ண முடியாது. உங்க கூட நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி நீங்க வேணா ஓட் பண்ணிருக்கலாம். எனக்கு தெரியல. அப்படி பார்த்தா கானா வினோத் அவர்கள் கேரக்டர் இல்ல, அப்பப்ப வெளியே போயிட்டு வந்தார், ஆனா என்டர்டைன்மெண்ட் பண்ணாரு. பட் ஆனா கமருதீன் என்ன பண்ணானே தெரியல எனக்கு. அவன் வந்து அந்த கெட்டப் ரெமோ கெட்டப்ல போட்டு பயங்கரமா பண்ணிருக்கலாம். பட் ஆனா பாரு கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணதை தவிர்த்து வேற என்ன பண்ணா? பாருவும் வந்து இந்த கே இந்த கேரக்டரை சாக்கா வச்சு நிறைய பேர்கிட்ட வந்து வெஞ்சன்ஸ் காமிச்சாங்களே தவிர்த்து அவங்க அவங்களும் கேம்ல எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணல. அதுக்கப்புறம் முக்காவாசி நேரம் நைட்ல போயிட்டு நம்ம கமருதீன் கூட ரொமான்ஸ் தான் பண்ணாங்க. ரம்யா சுத்தம், ரம்யா ஒரு ஃப்ரேம்ல கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னு நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு ரம்யா பேர் எவனுமே சொல்லல. நீங்க சொல்லுங்க எஃப்ஜே பேரு, பட் ஆனா இன்னும் யாருன்னா ஒருத்தர் சொல்லி இதை இதை கம்பேர் பண்றப்ப இவர் ஒஸ்டா இருக்காருன்ற மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல. எல்லாருமே வந்து எஃப்ஜே நல்ல நல்லன்னு சொல்லவே எனக்கு ஒத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா எஃப்ஜே மட்டும் வந்து பாயிண்டா பேசினாரு. நத்தக்கண்ணிங்கிற பாரு கெட்டப் வந்து சீரியஸா எனக்கு வந்து இதுல எல்லாம் எந்த டாஸ்க் கொடுத்தாலுமே போய் கமருதீன் கிட்ட வந்து ஒரு லவ் கண்டென்ட் பண்றதை தவிர்த்து அவங்க வேற எதுவும் பண்ணலன்னு சொல்லவே அவ்வளவுதான். நம்ம பாரு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா என்ன பேசிட்டு இருக்கவே கானவனை தேஞ்சியம்மா நீ பேசுறப்ப அவர் சும்மா இருந்தால, அவன் பேசுறப்ப கத்தினே இருக்கே அப்படின்னு சொல்லி பாயிண்டா பேசினாரு. இதை ஆக்சுவலா கேப்டன் சொல்லியிருக்கணும். கேப்டன் பேசுறதை இவனை மதிக்கிறது இல்லையே. ஆனா கானா வினோத் வந்து சப்போர்ட் பண்ண அப்புறம் எஃப்ஜே திருப்பி பேசி பாயிண்ட் பண்ணி சொல்றாரு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். பாருக்கு வந்து என்னதான் எஃப்ஜேவை வந்து கேம் விட்டு வெளியே அமிச்சாலும் வெளியே போறப்ப நம்மள நோஸ் கட் பண்ணிட்டு போயிட்டானே அப்படிங்கிற வைத்தெரிச்சல் தாழல போல.